அன்பார்ந்தவர்கள், எப்படி இருக்கீங்க? இப்ப கணவன் மனைவிக்குள்ள ஏற்படக்கூடிய ஒரு பிணக்குனால மனைவிக்கு வந்து கணவன் வந்து ஜீவனாம்சம் கொடுக்கணுமா இல்ல கொடுக்க தேவையில்லையா, அது எப்போது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, CrPC 125 படி கணவன் வந்து மனைவிக்கும் மற்றும் தாய் தந்தைக்கு வந்து நான் வந்து ஜீவனாம்சம் கொடுக்க கடமைப்பட்டிருக்கான். அதுக்கு அடுத்தபடியா மனைவியுடைய விஷயத்தை வந்து ஜீவனாம்சம் எப்ப கொடுக்க தேவையில்லை அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, ஜீவனாம்சம் வந்து எந்த டைம் அப்படின்னு நம்ம மெயினா பார்த்தோம்னா ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதாவது மனைவி வந்து வேற ஒரு நபரோடு இருக்காங்க, இல்ல அவங்க வந்து வேற சொந்தமா, அதாவது நான் வந்து அவங்களுக்கு சம்பாத்தியம் பண்ணக்கூடிய அளவு இருக்கும், அவங்களுக்கு வருமானம் எதன் மூலியமா வருவதாக இருந்தால் நம்ம என்ன தேவையில்லை, கணவன் வந்து மனைவிக்கு ஜீவனாம்சம் கொடுக்க தேவையில்லை. ஆனா நாம் சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை வந்து கோர்ட்ல டாக்குமெண்டோட கரெக்டா ப்ரூவ் பண்ணக்கூடியதா இருக்கும். இல்லைன்னா அந்த விஷயங்கள் என்ன பண்ணாது, செல்லுபடி ஆகாது. இப்ப ரீசெண்டா பார்த்தோம்னா ஒரு அட்வொகேட் வந்து வருத்தப்பட்டு சொல்றாரு. என்னன்னா அவர் வந்து ஒரு கணவருக்காக வாதாடி இருக்காரு. அப்படி வாதாடக்கூடிய சமயத்துல மனைவியும் கணவனுக்கும் என்னன்னா வந்து அவங்களுக்கு ஒரு பிள்ளை இருக்கு, ஒரு ஆண் பிள்ளை இருக்கு. அந்த ஆண் பிள்ளை வந்து என்னன்னா வந்து ஜீவனாம்சம் கொடுக்கும்போது கணவன் மட்டும்தான் கொடுக்கணும், மனைவி கொடுக்க தேவையில்லை, நானும் கொடுக்குறேன் என் பங்குக்கு, நீயும் உன் பங்குக்கு கொடு அப்படின்னு சொல்லி சொல்லப்ப, இல்ல அதெல்லாம் இல்ல, உங்களுக்கு தான் ரைட்ஸ் இருக்கு, எனக்கு ரைட்ஸ் இல்ல அப்படிங்கிற மாதிரி பண்றாங்க. அவங்க ரொம்ப பேசக்கூடிய சமயத்துல, வழக்கம் தொடரக்கூடிய சமயத்துல லோயர் கோர்ட்ல என்ன பண்ணிருக்காங்கன்னா, மாதம் மாதம் அந்த கணவரா இருக்கக்கூடிய அவர் வந்து 10,000 ரூபாய் என்ன பண்ணணும், அந்த பிள்ளைக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறாங்க. கணவர் வந்து மாசம் 70,000 சம்பாதிக்கிறாரு ஐடில, மனைவி என்ன பண்றாங்க மாசம் 50,000 60,000 சொல்லிட்டு அதே மாதிரி சென்னையில ஒரு இடத்துல வந்து சம்பாதிக்கிறாங்க. இப்படி இருக்கக்கூடிய சமயத்துல இப்ப பிள்ளைக்கு வந்து இவர் மட்டும் 10,000 கொடுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய சமயத்துல இவர் என்ன பண்றாரு, மேற்கொண்டு ஹைகோர்ட்ல அப்பீல் போறாரு. அப்ப ஹைகோர்ட்ல அப்பீல் போகக்கூடிய சமயத்துல இதே கருத்தையும் மேல வைக்கிறாரு. நான் செய்யற எனக்கு ஒரு பங்கு இருக்கு, அவருக்கும் பங்கு இருக்கும்ல, ரெண்டு பேரும் சேரக்கூடிய சமயத்துல தான் பிள்ளைன்னு ஒண்ணு வருது அப்படின்னு வரக்கூடிய சமயத்துல அவங்க சொல்லக்கூடிய ஒரே ஒரு வாசகம் என்னன்னா, அதாவது இந்திய சட்டத்துல வந்து ஆண் தான் பெண்ணுக்கு கொடுக்கும்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு, பெண்ணுடைய விஷயத்துல வந்து பிள்ளைக்கு தாயார் தான் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு இது இல்லை அப்படிங்கிற முடிச்சிடுறாங்க. ஆனால் இங்க ஒரு விஷயத்தை நல்லா நான் முன்வைக்கிறேன். நீங்க வந்து ஒரு மனைவியாக இருக்கக்கூடிய உங்க, அதாவது உங்களுடைய கிளைண்டுடைய மனைவியாக இருக்கக்கூடியவங்களுக்கு வந்து நீங்க கொடுக்கறத அந்த ஜீவனாம்சம் கொடுக்கறதா இருந்தா அதற்கான விதி வரம்பை வந்து நல்லா பாத்துக்கணும். ஏன்னா அவங்க வந்து வேற இல்லீகல் அஃபேர்லயோ இல்ல வேற ஏதாவது ஒரு விஷயத்துல இருந்தாங்கன்னா நிச்சயம் என்ன தேவையில்ல, கொடுக்க தேவையில்லை. இன்னொரு ஒரு வழக்கை பார்த்தோம்னா 2016ல என்ன ஆகுதுன்னா, ஒருத்தவங்க மேரேஜ் பண்ணி எல்லாம் இதாகி அவங்களுக்கு வந்து சரி வரலன்னு சொல்லிட்டு அவர் மேல கணவன் மேல சந்தேகப்பட்டு அவங்களே அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டு என்ன பண்ணிடுறாங்க, அந்த வழக்குடைய விஷயத்துல எனக்கு அவருக்கு சொல்லிட்டு டைவர்ஸ் அவங்க அனுப்பப்பட்டப்ப முடிஞ்சிருச்சு. ஆனா 2022ல அவர் வேற ஒரு பொண்ணை கல்யாணம் முடிச்சு சந்தோஷமா அவர் பிள்ளையோட இருக்கக்கூடிய சமயத்துல இந்த பொண்ணு என்ன பண்ணுது, வழக்கு தொடருது. அதாவது எப்படின்னா, என்னுடைய கணவரை விட்டு எனக்கு தலா கொடுத்து டைவர்ஸ் பண்ணிட்டாரு, இப்ப வேற ஒரு பொண்ணோட என்ன பண்றாரு, சந்தோஷமா இருக்காரு, எனக்கான போதிய வருமானம் இல்லை, எனக்கு அவர் மெயின்டெனன்ஸ் கொடுக்கணும் அப்படி இப்படின்னு அவங்க கேட்கறாங்க. நல்லா கவனிச்சுக்கோங்க, மெயின்டெனன்ஸ் கொடுக்கறது அப்படிங்கிறதுக்கு வந்து ரொம்ப முக்கியமான விஷயம், வழியே இல்லாம இருக்க மட்டும் இல்ல, தகுந்த காரணம் இருக்கணும். அப்ப இந்த தகுந்த காரணங்கள் இல்லாம ஒருத்தவங்களுக்கு மெயின்டெனன்ஸ் கொடுக்கணும் அப்படிங்கும் போது அது எந்த ஒரு இது. அப்ப என்ன பண்றாங்க, கேட்கறாங்க, கோர்ட்ல கேட்கறாங்க, ஏமா உங்களுக்கு 2016ல அவர் விட்டு போனீங்க, அப்ப அவர் இவர் வேற ஒரு திருமணம் முடித்து ஒரு 6 வருஷம் ஆச்சு, இப்ப என்ன பண்றீங்க நீங்க வந்து உங்களுக்கு மெயின்டெனன்ஸ் கேட்கறீங்க அப்படின்னு போய், நான் கோர்ட் வாசல்ல முதற்கொண்டு என்ன பண்ண, அன்னைக்கு இவருக்கு எனக்கு வந்தப்ப அங்க வச்சு நான் அவர் காலில் விழுந்து என்ன பண்ணேன்னா மன்னிப்புலாம் கேட்டு நீ ஏத்துக்கோன்னு அவர் என்ன பண்ணாரு, அந்த ஒரு விஷயத்தை பொருட்படுத்தாம அவர் பாட்டு கொடுத்துட்டு போயிட்டாரு. அப்படி இப்படின்னு அவங்களுடைய விஷயங்களை ரொம்ப முன் வைக்கிறாங்க. அப்ப அது வழக்கை வந்து குறுக்கு விசாரணை செய்த அந்த வக்கீல் என்ன கேட்கறாங்க, அவரை விட்டு போன பின்னாடி எப்ப வந்து திரும்ப அவர் பாத்தீங்க அப்படின்னு. இல்ல, இன்ன வரை திரும்ப வந்து பார்க்கல. சரி, ஓகே, நீங்க அன்னைக்கு வந்து பார்த்தா சொன்னீங்களே, உங்களுக்கு சம்மன் அனுப்பப்பட்டு அந்த கோர்ட்டோட ஹியரிங் டேட்டுக்கு நீங்க வந்தீங்களா? இல்ல, என்னால வர முடியல. அப்ப நீங்க அவருடைய காலில் விழுந்து கெஞ்சி கிழவனா போட்டது வந்து அந்த டேட் தான். அப்ப எப்படி, அதாவது ஒரு ஆண் வந்து அவனை வேணாம், ஒரு ஆணை வந்து ஒரு பெண் வந்து வேணாம் அப்படின்னா அவன் மேல இல்லாத பொல்லாத அலிகேஷன் சொல்லப்பட்டு அவனை வந்து எவ்வளவுக்கு எவ்வளவு அசிங்கப்படுத்த முடியுமோ அசிங்கப்படுத்தி அவன்கிட்ட வந்து ஜீவனாம்சம், அவன்கிட்ட வந்து மத்த எந்த ஒரு விஷயத்தையும் பிறப்பு அப்படியே வாங்கும்போது சிரிச்ச முகத்தோட அப்படியே வரதை இப்ப எல்லா விதமான வீடியோலையும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஒரே ஒரு விஷயம் தான், ஒரு பெண்ணுக்கு வந்து ஜீவனாம்சம் கொடுக்கணும் அப்படின்னா அவங்களுக்கு எந்த ஒரு போதிய வருமானமோ இல்ல எந்த ஒரு இல்லாம அவங்க இண்டிபெண்டா அதாவது இருந்தாங்கன்னா நம்ம என்ன சொல்றது, டிபெண்டா இருந்தாங்கன்னா நம்ம என்ன சொல்லலாம், கொடுக்கலாம். இல்ல அவங்க இண்டிபெண்டா இருந்தாங்கன்னா நம்ம ஜீவனாம்சம் என்ன தேவையில்லை, கொடுக்க தேவையில்லை. அதை ஞாபகம்.